அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொளியில் காண விரும்புவது நம் வீட்டில் தொல்லை தரக்கூடிய மூன்று பொருட்கள் என்னென்ன, அதனால் ஸ்ரீ சனீஸ்வரனின் தாக்கம் என்னென்ன என்பதை பற்றி இந்த காணொளியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். முக்கியமாக வாஸ்து சாஸ்திரப்படியும் இந்து சாஸ்திர முறைகளின்படியும் சில குறிப்பிட்ட பொருட்களை நம் வீட்டில் வைத்திருந்தால் கெடுதி பலன்கள் சனி பகவானால் ஏற்படும். இந்த பொருட்களை தொடர்ந்து வீட்டில் வைத்திருப்பதனால் வீட்டில் கண்டிப்பாக சனி பகவானால் பிரச்சனை அதிகரிக்கும். பிரச்சனைகள், பலவிதமான கஷ்டங்கள், நோய்கள், வீண் விரயங்கள், சுபகாரியங்கள் தடைகள் ஆகியவை இருந்து கொண்டே கண்டிப்பாக இருக்கும். வீட்டில் எதிர்மறை ஆற்றல்களை குறைத்து தெய்வீக சக்திகள் அதிகரிப்பதற்கு முக்கியமாக நல்ல விதமான பொருட்களை கண்டிப்பாக வைத்திருக்க வேண்டும். நம் இல்லத்தில் நாம் பயன்படுத்தும் பொருட்கள் எப்போதும் பளிச்சென புதிய தோற்றத்தை தருவதாக இருந்தால் மட்டுமே மனதில் உற்சாகம், மகிழ்ச்சி ஏற்படும். கண்டிப்பாக வீட்டில் வறுமை இருந்தால் அந்த வறுமையை நமக்கு உணர்த்தி கொண்டே இருக்கும் வகையிலான பொருட்களை தொடர்ந்து பயன்படுத்தி வந்தால் அந்த வறுமை அப்படியே தங்கி வீட்டில் இருந்துவிடும். இதை தவிர்க்க எவற்றையெல்லாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி முதலில் தெரிந்து வைத்துக் கொள்வது மாபெரும் சிறப்பம்சமாகும். முக்கியமாக சில வீடுகளில் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு ஓடாய் தேய்ந்து உழைத்தாலும் அதாவது செல்வ கஷ்டம் என்பது இருந்து கொண்டே இருக்கிறது. அவர்கள் கடும் மன வலியை அனுபவிக்கிறார்கள். எவ்வளவு பணம் வந்தாலும் அதற்கேற்றார் போல விரய செலவு வந்து கொண்டே இருக்கிறது. முக்கியமாக வரவை மிஞ்சும் அளவிற்கு செலவுகள் இருந்து கொண்டே இருப்பது மாபெரும் கஷ்டமாகும். பணம் வருவதும் தெரியவில்லையே, போவதும் தெரியவில்லையே என்கிறார்கள் மக்கள். அதே போலத்தான் இல்லத்தில் உள்ளவர்களுக்கு அடிக்கடி மாற்றி மாற்றி நோய் வந்து கொண்டே இருப்பது, கட்டுக்கடங்காத செலவுகள் வந்து கொண்டே இருப்பதும் கண்டிப்பாக இருக்கும். இதற்கு எல்லாம் சனி பகவானுடைய கோபம்தான் காரணமாகும். சில பொருட்களை நாம் வீட்டில் வைத்திருப்பதன் மூலம் சனி பகவானுடைய கோர பார்வை நம் மீது பட்டு நமக்கு வறுமையை ஏற்படுத்துகிறது. எத்தனையோ பூஜைகள் செய்தும் பரிகாரங்கள் செய்தும் கோவில் கோவிலாக சென்றும் வீட்டில் உள்ள கஷ்டம் தீரவில்லை என்பார்கள். முக்கியமாக சனி பகவானுடைய தாக்கம் குறையவே இல்லையே என்பார்கள். இது போன்ற காரணம் புரியாத தொடர் கஷ்டங்களுக்கு வீட்டில் இருக்கும் சனி பகவானுக்கு பிடிக்காத சில பொருட்களே காரணமாக இருக்கலாம். வீட்டில் வைத்திருக்க கூடாத பொருட்கள் என சிலவற்றை சாஸ்திரங்கள் குறிப்பிடுகின்றன. இந்த பொருட்களை வீட்டில் வைத்திருந்தால் கண்டிப்பாக சனி பகவானுடைய தாக்கம் இருக்கும். அதனால் அகற்றி விட்டாலேயே வீட்டில் சுபிட்சமான நிலை வர துவங்கும். அப்படி முக்கியமான பொருட்கள் என்னென்ன, இந்த பொருட்களை வீட்டில் வைத்திருந்தால் பண கஷ்டம் வருவதை எவ்வாறு தவிர்க்கலாம் என்பதை பார்த்து கொள்ளுங்கள். முக்கியமாக சனி பகவானுக்கு பிடிக்காத, அதாவது அவருக்கு பிடித்த நமக்கு பிடிக்காத உடைந்த பொருட்கள், உடைந்த முகம் பார்க்கும் கண்ணாடி, உடைந்த சுவாமி சிலைகள், உடைந்த விளக்குகள் ஆகியவற்றை வீட்டில் வைத்திருக்க கூடாது. அதேபோல் பாதரசம் போன கண்ணாடியில் தொடர்ந்து முகம் பார்க்கக்கூடாது. இதனால் வீட்டில் எப்போதும் கண்டிப்பாக சனி பகவானுடைய ஆசியால் தரித்திரம் இருந்து கொண்டே இருக்கும். இதேபோல் பாரம்பரியமாக பயன்படுத்தும் விளக்கு என உடைந்து போன விளக்கை பற்ற வைத்து அதில் விளக்கேற்றி பயன்படுத்தக்கூடாது. இது எல்லாமே சனி பகவானுக்கு மிகவும் பிடித்ததாகும். முக்கியமாக சோம்பேறித்தனமாக இருப்பவர்களுக்கு சனி பகவான் மிகவும் பிடித்து கொண்டு அவர்களை துன்புறுத்த நினைப்பார்கள். அடுத்ததாக ஓடாத இயந்திரங்கள், பொருட்கள் எது வேணாலும் இருக்கலாம். ஓடாத மின்சாதன பொருட்கள், ஓடாத கடிகாரம், தையல் மிஷின் ஆகியவற்றை வீட்டில் கண்டிப்பாக வைத்திருக்க கூடாது. பயன்படுத்தாத பழைய சைக்கிள் போன்றவற்றையும் கண்டிப்பாக வீட்டில் வைத்திருக்க கூடாது. ஏதேனும் இருக்கிறதா அதனை எடுத்து பயன்படுத்தும் வகையிலேயே வீட்டில் வைத்திருக்க வேண்டும். இல்லை என்றால் இது வீட்டின் இயக்கத்தை நிறுத்தும். சனி பகவான் நம்மை கடுமையாக பாதிப்படைய செய்வார். அடுத்ததாக கிழிந்த துணிகள், கிழிந்த மிதியடி, பயன்படுத்தாத பழைய ஆடைகள் ஆகியவற்றை வீட்டில் வைத்திருக்கக்கூடாது. இவை வீட்டில் பண கஷ்டத்தை தந்து கொண்டே இருக்கும். இது எல்லாமே சனி பகவானுக்கு மிகவும் பிடித்த பொருட்களாகும். இது இருந்தால் இதில் சனி நம்மை பற்றி கொள்ளும். வீட்டில் இருக்கும் சுவாமி படங்கள் எப்போதும் பளிச்சென்று இருக்க வேண்டும். சில வீடுகளில் சுவாமியின் முகமே தெரியாத அளவிற்கு நைந்து போன படங்கள், உடைந்த சாமி சிலைகள் ஆகியவற்றை வைத்திருப்பதை பார்த்திருப்போம். இவ்வாறு வைத்திருந்தால் வீட்டில் கண்டிப்பாக சனி பகவானுடைய தாக்கங்கள் நம் மீது இருக்கிறது என தெரிந்து கொள்ளுங்கள். அடுத்ததாக உடைக்கப்பட்ட பூட்டு, உடைந்த பூட்டு, பூட்டை உடைந்த பீரோ, கைப்பிடி உடைந்த பீரோ ஆகியவற்றை வீட்டில் வைத்திருக்க கூடாது. இது வீட்டின் பணத்தை வளத்தை பாதிக்கும். அதேபோல் ஆட்டம் காணும் கட்டிட வேலை பயன்படுத்த, அதாவது ஆட்டம் காணும் கட்டிலை வீட்டில் பயன்படுத்தக்கூடாது. இதனால் கெட்ட கனவுகள், நிம்மதி இல்லாத தன்மை, நோய் ஆகியவை வந்து சேரும். சமையலுக்கு பயன்படுத்தும் பொருட்கள் உடைந்ததாக, அதிகம் நெளிந்ததாகவும் இருக்கக்கூடாது. இது எல்லாமே சனி பகவான் நம்மை தாக்குகிறார் என அர்த்தம். வீட்டின் சுவர்களும் அதிக காலமாக வெள்ளை பூசாமல் கிறுக்கலுடன் இருக்கக்கூடாது. பாரம்பரிய பொருட்கள் வீட்டில் பயன்படுத்தாமல் இருந்தால் அவற்றை முக்கியமாக கட்டி பரணில் போட்டு விடலாமே தவிர நம் வீட்டில் புழங்கும் இடத்தில் வைத்திருக்கக்கூடாது. இதனால் வீட்டில் நல்ல காரியங்கள் நடப்பதிலும் பலவிதமான தடைகள் ஏற்படும். முக்கியமாக சனி பகவானுடைய ஆசியை பெற வீட்டில் உள்ள பொருட்களை சுத்தபத்தமாக துடைத்து முடித்துவிட்டு சனிக்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி பரம்பொருள் சனீஸ்வரன் அந்த சனிக்கிழமை நாட்களில் காகத்திற்கு காலையில் சாதம் படைத்துவிட்டு அதன் பிறகு நாம் உண்ண வேண்டும். சாயங்கால வேளையில் அனுமனுக்கு சென்று நெய் விளக்கேற்றி வழிபடுவது என்பது சாலச் சிறந்தது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.